அப்போ காய்ச்சல்னு சொல்லி நாங்கள் மருந்து எடுத்து போட்டாலே ரெண்டாம் நாள் இல்லை மூன்றாம் நாள் அது நான் மாறிடும். இல்லாட்டி மருந்து குடிச்சு கொஞ்ச நாள் வேர்க்கும். அப்போ பார்க்க அந்த வேர்க்கிற தண்ணி ஒன்றும் இல்லை, சுற்றியான காய்ச்சலாக இருந்து நான் சட்டியோ பயந்து இப்படி இல்லைங்க.
ஓ, சூப்பராக இருக்கா? ஆப்பிள் மாதிரி ஒரு டிசைன். அந்த கையில் கட்டுனா வடிவாக இருக்குமா? அப்புறம் அம்மா லிதியாக்கும் கட்டி விடுவா என்ன? ஒரிஜினல் கோல்டு, பிரான்ஸ்லேருந்து வந்து ஒரிஜினல் கோல்டு. எனக்குண்டு ஒரு சொந்தமாக ஒரு என்னுடைய பேரில் வந்துட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. நீங்கள் சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க. லிதியா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் லிதியா குட்டி நல்ல சுகமா இருக்கிறா? நீங்க நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? கேளுங்க, கேட்க மாட்டீங்களே? ஓகே, நீங்க நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நாங்க நம்புறோமே. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடையில் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ நேரம் வந்து 5 மணிக்கு மேலே ஆயிட்டுது. இன்றைக்குமே சரியான வெக்கையாக இருக்குது, சொல்ல வார்த்தை இல்லை. இன்றைக்கு வந்து சரியான வெயிலாக இருக்குது. இன்றைக்கு வந்து நல்ல ஒரு தேரும் தானே, சரி, அதுக்கு தான் இவ்வளோ வெயிலோ தெரியல. அப்போ இன்றைக்கு நாங்கள் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே லிதியா வந்து என்ன செய்யறாங்க? அப்பா காதுக்கு வைக்கிற மாதிரி தானும் கொடுத்து வைக்கிறேன். ஓகே, உண்மைக்குமே எனக்கு இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நேற்று நாங்கள் வந்து காணொலி போட்டிருந்த நாங்கள் 4 நாளாக வந்து எனக்கு உடல்நிலை இல்லாமல் இருந்தது. அதை விட லிதியா குட்டிக்கு வந்து நேற்று நாங்கள் வீடியோ எடுத்த பிறகு நேற்று இரவு வந்து லிதியாவுக்கு ஒரு சரியான காய்ச்சல், அது சொல்லவே தேவையில்லை. எனக்கு உண்மைக்குமே அந்த காய்ச்சலை பார்த்தோன்னா பயம் வந்துட்டுது. அப்போ காய்ச்சல்னு சொல்லி நாங்கள் மருந்து எடுத்து போட்டாலே ரெண்டாம் நாள் இல்லை மூன்றாம் நாள் அது நான் மாறிடும். இல்லாட்டி மருந்து குடிச்சு கொஞ்ச நாள் வேர்க்கும். அப்போ பார்க்க அந்த வேர்க்கிற தண்ணி ஒன்றும் இல்லை, சுற்றியான காய்ச்சலாக இருந்து நான் சட்டியோ பயந்து அழுகையும் வந்துட்டுது. தெரியாது, பிள்ளைகளுக்கு 2 நாள் 3 நாள் வருத்தம் எதுவும்னு சொன்னால் நாங்கள் நார்மல் ஆகிடுவோம். அதுக்கு பிறகு எதுவும்னு சொன்னால் டக்குனு ஒரு பயம் கொண்டு வந்துடும். அப்போ நேற்று நான் வந்து லிதியா வந்து அதுக்கு முதல் நாள் சொல்லியிருந்தவா எனக்கு காதுக்குள்ள நோவுது நோவுதுன்னு சொல்லி. நேற்று தான் நான் அந்த காதை பார்க்கக்குள்ள காதுக்குள்ளால வந்து ஒரு நீர்த்தன்மை மாதிரி வந்திருந்தது. அப்போ அதை பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துட்டுது. அப்போ சர்மி அக்கா என்னோட கோல் கதைக்கு எல்லாருமே சொல்லியிருந்தது, சர்மி அக்கான்னு சொல்லியிருந்தா, எங்களை மெச்சாலும் சொல்லியிருந்தா, காது விஷயங்கள் வந்து நாங்கள் வச்சிருக்க கூடாது, காது கண் மூக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நீங்கள் அதை கொண்டு போய் காட்டுங்கன்னு சொல்லி. அப்போ நான் உடனே இவருக்கு கால் பண்ணி சொல்ல அப்போ இவரும் வந்துட்டு. அப்போ நாங்கள் வந்து கூடுதலாக செந்திரன் டாக்டர்கிட்ட தான் அதை வந்து காட்டுனாங்க. வெளியில மந்தியைக்கு தான் நான் போயிருந்தாங்க, கொண்டு போய் காட்டுவோம், அங்கே வந்து மருந்து தருவினம் தானே எனக்கு தெரியும், அதுக்கெல்லாம் மறிக்காயினம் சும்மா மருந்து எதுவும் விடுற மாதிரி தருவினம்னு சொல்லி அங்கே போனால் 4 மணியோட அங்கே பூட்டு. பிறகு நாங்கள் சரி வளமையாக பார்ப்போம் எங்களோட செந்திரன் டாக்டர்கிட்ட தான் கொண்டு போய் காட்டு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், அது வந்து நாங்கள் வந்து இப்போ முழுக வாத்தால் வந்து இயர்பட்ஸ் ஒன்றும் விடக்கூடாதாங்க காதுக்குள்ள, சும்மா துணியால துடைச்சு போட்டு விடணுமா. நாங்கள் அப்படி இயர்பட்ஸ் விட்டு அப்படி எதுவும் எடுத்து அப்படி எதுவும் செய்தோம்னு சொன்னால் அது இப்படித்தான் வருமா. அந்த காதுக்குள்ள இருக்கிற காது ஓட்டைக்கு வந்து ஒரு மெழுகு மாதிரி ஒன்று ஒரு மறைப்பு கொண்டு இருக்காம அதை வந்து நாங்கள் எடுக்கக்கூடாது. சில வேளை நான் குடும்பி எடுக்கிறேன்னு சொல்லி அப்படி எடுத்துறது தெரியல. அப்போ அப்படி எடுத்ததால தான் அந்த தடிமன் காய்ச்சல் அந்த அது ஒரு தடிமன்றது ஒரு கிருமி தொற்று தானே. அப்போ அது வந்து சில வேளை வாக்கு வந்து அப்படி வந்திருக்கலாம் காதுலேன்னு சொல்லி மருந்து ஒன்று தந்திருந்தவே. அப்போ அதுக்கு முதல் அப்போ அவாக்கு காட்டிட்டு வந்து நாங்கள் சரியென்று விழுந்துட்டோம் நான் நோமலாக. ஆனால் அந்த பூ அந்த அது புண்ணண்டு இல்லை, சும்மா ஒரு இதாக தான் இருந்தது. ஆனால் அதுக்குத்தான் இவ்வளவு காய்ச்சல்னு எனக்கு தெரியல. இப்போ நான் பயந்து அப்புறம் அப்பாலாம் கொண்டு ஜெபம் பண்ணி லிதியாவை பிறகு சொன்னார் ஈர துணியால் துடைப்போம்னு சொல்லி அப்புறம் ஈர துணியால் எல்லாம் துடைச்சிட்டு பிறகுமே அது விடுற மாதிரி தெரியல. பிறகு சொன்னார் முதலும் வந்து நாங்கள் அப்படி செய்தாங்களே என்னது ஓம வாட்டர்ன்னு சொல்லி அது வந்து வாங்கி நாங்கள் லிதியா கொடுத்து பார்ப்போம். நான் லிதியா வந்து குடிக்கும், எனக்கு இது வரைக்கும் ஓம வாட்டர்ன்ற சுவை தெரியாது, தெரியலையே.
தெரியல.
அப்போ அது வந்து நேற்று உடனே வாங்கி வந்து அதையும் கொடுத்துட்டு கொஞ்சம் தலை பார்த்தா அவளுக்கு அந்த காய்ச்சல் நின்றுட்டு தானே, அந்த காய்ச்சல் நின்றுடுது. அதுக்கு பிறகு காதுக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா பிள்ளை காட்டுது பார்த்தீங்களா. நேற்றுலாம் தொடவே முடியல காது.
பாப்போம் காதுக்கு போ,
4 மணி நேரத்துக்கு ஒருக்கா மருந்து விடணும்.
பாப்போம் காதை போ,
கையை விடுங்க, கையை விடுங்க, காதை காட்டுங்க, கையை விடுங்க. அது காஞ்சிட்டுது. இப்போ காட்டுங்க வேணும்.
பாப்போம் காதை திரும்ப தான் பார்க்கணும்.
இப்படி இப்படியே நில்லுங்க. இப்படி நில்லுங்க. ஆனால் நான் இப்போ அதெல்லாம் காஞ்சிட்டுது இல்லை. ஆனால் அது வந்து நான் எடுக்கல திரும்ப அவர் சொன்னவர் ஒன்றுமே காதுக்குள்ளே வைக்கக்கூடாதான், இயர்பட்ஸோ துணி ஒன்றுமே விடாது, நீங்கள் அந்த மருந்தை மட்டும் விடுங்கன்னு சொன்னேன்.
ஆ
அப்புறம் நான் காதுக்குள்ளே கையே வைக்கல. நான் கூடுதலாக அந்த காதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். நான் போன உடனே அந்த டாக்டர் சொன்னேன், நான் எல்லாம் லிதியா அழ அழ காதெல்லாம் துடைச்சி அப்படி நீட்டாக சொன்னேன், இப்படி வந்துட்டுதுன்னு சொல்லி.
அழுக்குல விட்டுல
அப்போ உள் மருந்தும் தந்தது உள்ளுக்கு குடிக்கிறது, அதுவும் பிள்ளை குடிச்சது. அப்போ அதால் வந்து பிள்ளைக்கு மாறிட்டு மருந்தெல்லாம் குடிக்க மாறிட்டு நம்ம அது ஜெலோ.
என்ன குடிக்க? எல்லாம் குடிக்க.
சரியா. அப்போ நேற்று வந்து அப்பா வாக்கெல்லாம் கொடுத்து இன்றைக்கு பாருங்க நல்ல இதாக இருக்கானே.
மாமா இருப்ப.
அது மாமாண்டையில் பிள்ளைக்கு இப்போ காய்ச்சல் சுகம் இல்லை, நல்ல சுகம்,
ராத்திரி அடித்த காய்ச்சலுக்கு அவளுக்கு நல்ல ஒரு பூரண சுகம் என்ன, அவ்வளோ சுகம்.
பரிபூர்ண கண்ணெல்லாம் மாறிட்டு.
பெட்டும் காய்ச்சல் மாதிரி பயந்து நம்ம கடும் காய்ச்சல்.
நான் பயந்து போட்டு எனக்கு இவருக்கு தெரியும், இவர் லிதியா கொஞ்சம் ஜெபம் பண்ண உள்ளுக்க போட்டேன், எனக்கு பயம் வந்துட்டு தெரியாது. நானுமே வந்து நான் வீட்டை இருக்கிறேன். அப்போ நான் உடனே அம்மாவுக்கு போன் எடுத்து இப்படி காய்ச்சல் எனக்கு பயமா இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த நேரம் ஒரு அழுகிற பயங்கள் வருந்தானே. அப்போ நான் அழுதே போட்டேன். ரெண்டைக்கு விடிய அம்மா வந்திருந்தவா, நான் அதுக்கு இடையில வாக்கு எல்லாம் சுகமாயிடுச்சு.
அவளுக்கு ராத்திரியே சுகம், உடனும் பூரண சுகம்,
ராத்திரியே சுகம்,
அம்மம்மா வந்தேன்.
இரவே சுகம் நிதியாக என்ன. ம்
இரவே சுகம் வந்து நல்ல. பாருங்க இப்பதான் அந்த கண் சிமிட்டல் எல்லாம் வருது. எனக்கு உண்மையே அந்த கண் சிமிட்டல், அவன் கதை பேச்சு, நாங்கள் சாப்பிடக்குள்ள வந்து கேட்பா, அதைத்தான் இதைத்தான். நம்ம உங்க அவ்வளவு 4 நாள் நாங்கள் நான் லிதியாட்ட இருந்து எதிர்பார்க்காம சரியா கஷ்டப்பட்டு எனக்கு இப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
பாருங்க, இப்போ 3 நாள் காய்ச்சலால் லிதியா வந்து ஒழுங்கா சாப்பிடல கொள்ளையில. ஆனாலும் அந்த ஆக்டிவிட்டியை பாருங்க அப்படி இருக்கானே என்ன. இதெல்லாம் வந்து சொல்கிற கடவுள் கொடுக்குற சுகம் வந்து
வேர்க்குது.
ஏய் ஏய்
வேர்க்கு.
பூரண சுகம் தான் கடவுள் கொடுக்குற சுகம். பாப்பா லிதியா
ம், என்னென்ன கண் சிமிட்டு லிதியா?
ஏய் ஏய்.
கண்ணு சொல்லு. உண்மை இதெல்லாம் சரியா மிஸ் பண்ணி நான் வேகிற இந்த லிதியாட்ட. இது எனக்கு இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷம் அப்பா. இந்த 4 நாளும் நாங்கள் ஒரு இடமே லிதியா இன்றைக்கு வந்து உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். 4 நாள் லிதியா அம்மம்மாவும் ஒரு இடமே போகல.
அம்மா
இன்றைக்கு தான் அம்மம்மா வந்தவன். இன்றைக்கு தான் எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. எங்கே போறதுனாலுமே ஒரு சந்தோஷம்.
எழில வந்தவா எழில வந்தவா.
இதுல வந்தவா அவ வரைக்கும் மாமாவோட வந்தவா. இப்ப அம்மா கொண்டு விட்டு நான் லிதியா அம்மா தானே கொண்டு விட்டு நாங்கள்.
ஏன் தங்கச்சி எல்லாம் இருக்கால?
தங்கச்சி
ஏன் அம்மா தங்கச்சி எல்லாம் இருக்காரு?
தங்கச்சியோட இருக்கையிலையோ அம்மா வீடியோ எடுக்கணும்னு வந்துட்டேன் வேலைக்கு. தங்கச்சியை காட்டினது இல்லை, ஏன்னா என்ன நிக்கலையா தங்கச்சியோட வீடியோ எடுக்க
அட ஆ போ ஆ
நானும் இருக்கேன்.
தான் இருக்க போனா அப்ப இருந்திருக்கலாம் தானே.
அப்போ பிள்ளை நின்றுக்காம.
நான் வீடியோ எடுக்கணும்னு வந்துட்டேன் போய் விட்டுட்டு டக்குன்னா அவன் ஏன் இருக்கலையா என்ன தங்கச்சியோட.
ஆனால் லிதியா இங்கே நிற்கிறேன்னா வந்து நான் நிற்கணும், இல்லாட்டி அம்மா நிற்கணுமே.
அதுதான் நிற்கணும். அடுத்தது இப்போ லிதியாவுக்கு இப்போ தானே காய்ச்சலும் விட்டது.
அப்படி பழக்கம் பழகி
அப்போ நான் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ஏ ஏ ஏ
சரியாக கஷ்டப்பட்டுட்டேன் நாங்கள் லிதியாவுக்கு ஏழாண்டோம். ஆ அப்போ நாளைக்கு வந்து எங்கிட்ட லிதியா குட்டி நர்சரிக்கு போக போகுது.
ஏ ஏ
என்ன நிறைய நாளாக போயில்லையல்லோ.
நாளைக்கு நேசரி போகணுமோ?
அல்லாமல் போப்பாய்.
ஓ அழாம போகும் எங்கிட்ட பிள்ளை.
ஓ அது போதும்.
அது கட்டிக்கார பிள்ளை, அது குட் கேர்ள். அப்போ வெளில அம்மா வேற சொல்றா, தன்னை வந்து மாமா பார்த்ததாம், அண்டா பார்த்தவாவாம், அம்மம்மா பார்த்தவாவாம், தங்கச்சியும் வந்ததாம்.
எந்த
ம்
ஏன்னா நித்தி வேற இல்லையா, ஏன்னா தாத்தா வேற இல்லையா தன்னை பார்க்க.
ஆ
ஏன்னு கேளுங்க, ஏன் பார்க்கணும்?
ஏன் பார்க்கணும்?
பியம்
ஆ
மாமாக்கு தீர்த்துட்டு வா.
ஆ மாமாக்கு டிஷர்ட் வாங்க. ஏன் மாமாக்கு டிஷர்ட்? சரி ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். அடுத்த
சாப்பாடு.
பார்த்துக்கணும் மறக்காம இருக்குதா?
ஆ
சரி, அப்போ லிதியா குட்டிக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று காட்ட போகிறோமே.
ஓ
அப்போ வேற உங்களுக்கு கிஃப்ட் வேணுமா கட்டாயம்?
ஆ
இப்போ வீடியோ எடுக்கிற முன்னாடி தான் நான் சொன்னேன்.
அவ சொல்கிறா காட்டட்டா வேணும்.
ஓ காட்டுட்டேன் சொன்னேன் ஒரு கிஃப்ட் ஒன்று இதெல்லாம் பிள்ளைங்கன்னு சொல்லி.
ஆ மறு எடுத்து காட்டு.
அப்போ அது வந்து கட்டாயம் நாங்கள் எப்படின்னு சொல்லியிருக்கோம். எனக்கு உண்மைக்குமே அது யாரு வேணும்னு தெரியாது. ஆனால் லிதியா குட்டி அப்பா தான் சந்திச்சது. இங்கே வந்திருந்து அன்னைக்கு பொட்டெல்லாம் கொண்டு வந்தேன்.
ஊதாக.
அப்போ அவ வந்து சொல்லியிருந்தா, அப்படி நீங்கள் பொட்டு வைக்கிறேன்னு எனக்கு
ஓ
ஏ நீ எடுத்தனி.
தெரியாது, அதால் வந்து லிதியா குட்டிக்கு தானே நான் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி திரும்பவும் அவ வாங்கி வந்து தந்திருக்கிறேன்.
அதுதான்
உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷம். இப்படி ஒரு உறவுகள் கிடையாது. இப்படியான உறவுகள்லாம் உண்மைக்குமே ஒரு எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டும் எதிர்பார்க்கிற உறவுகள். என்ன லிதியா குட்டி?
அவங்க லிதியா குட்டினா விருப்பம்.
ஓமா. அப்போ லிதியா குட்டி கொண்டு வா. அப்போ தான் கொண்டு வந்த கிஃப்ட்டு.
அங்கே இருக்காங்க இல்லை பேர் இந்த பைக் எடுத்து போடுமா? அதுதான் அதுதான் அந்த பச்சை உதான் உதானம்மா பச்சை உதான் உதான் கை தொட்டதா? ஓ உதான் நாங்கள் ஆஸ் கலர் சட்டை உதான் கீழே இருக்கா? அதுதான் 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 கை எடுங்க தூக்குங்க அடுத்த தூக்கும். கடவுளே ரைட்.
இந்த போட்டு காட்டுவேன்.
சரி, ஓகே. அப்போ லிதியா குட்டிக்காக வந்து போட்டும் காட்டணுமே.
இந்த போட்டு காட்டுவேன்.
ஆ அப்புறம் போட்டு காட்டுறேன், ஓகேயா இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு உண்மைக்குமே நான் இது உண்மையாக என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ தெரியும்.
சரி.
நான் இப்படி ஒரு முழுப்பாவாடை சட்டை தைக்கணுமென்று நான் பிரியாசப்பட்டது. ஏங்க ஏன் சொல்லுங்க பாப்பா, லிதியா போட்டு காட்டுவோம்.
ம்
லிதியா குட்டி வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்படி ஒன்று தேவைன்னு நான் நினைச்சேன் நான்.
இப்போ ஆ
ஆனால் அந்த அக்கா பார்த்தீங்களோ நல்லா இருக்கேன்னு படியா
போட்டு.
ம் ம் ஆனால் இதே களவானது கொஞ்சம்.
இருக்குல்ல? போட்டு காட்டுட்டப்ப. ஓ, போட்டு காட்டுட்டப்ப.
ஆ போட்டு பாருங்க இப்போ.
அவன் விருப்பத்தையும் விடுவேன். சரி, காட்டும். அவன் சொன்னவன் தான் போட.
ஓகே பாருங்க லிதியா குட்டி சொல்லுறேன்.
சொல்லிட்டு காட்டுங்க இருக்கா. சரி, அவன் பயப்படுறா. கீழே விடுங்க, கீழே காட்டுங்க. சரி, கீழே காட்டுங்க.
ஓகே பாருங்க லிதியா பாவாடை சட்டை விட்டாச்சு. பாப் லிதியா பாப். ஆ அப்படியே இருக்கு.
அடிவா இருக்கு என்ன பானா கலந்து வச்சு.
நாங்கள் இப்போ சின்ன பிள்ளைய பாவாடை சட்டையில் அப்படி தான் தைச்சு கொண்டு இருக்கிறோமே. என்ன கடையில் இப்போ கூடுதலாக தான் தைச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஓ,
சின்ன பிள்ளைய இப்போ பாவாடை சட்டைகள் சாரி எல்லாம் தைக்கிறோம்.
வித்யாவுக்கு வந்து ஒரு பாவாடை சட்டை நாங்கள் இப்படி தைக்கணுமேனு சொன்னால் அவளுக்கு நர்சரிக்கு வந்து தேவை.
நோ தைக்க வேணும்.
ஓ, இது தைக்க வேண்டாம், நாங்கள் வேறு வேறு.
நோக்கு தைக்க.
எனக்கு இல்லையம்மா, பிள்ளைக்கு. அப்ப பிடிச்சிருக்குது இந்த பாவாடை சட்டை பிடிச்சிருக்கு. ஆ, அப்ப நன்றி சொல்லுங்க. நன்றி. சரி, ஓகே.
இங்கே பாப்போம், இங்கே பாப்போம், தெரியும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து லிதியா குட்டியோட உடுப்பு எல்லாமே வந்து போட்டு காட்டிட்டோம். லிதியா குட்டி அந்த உடுப்பு கலட்ட மாட்டேன்னு நிற்கிறா. அப்போ அவள் வந்து புது உடுப்பு போட்டால் அப்படித்தான் வீட்டை போய் தான் நாங்கள் அது கலட்டணும். அவளுக்கு அதில் ஒரு விருப்பம் வந்துட்டு கலட்ட வேண்டாம். சரி, அப்படியே இன்றைக்கி நைட் நித்திர ஒழுங்குவோம். ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து எனக்கு அன்னைக்கு வந்து பிரான்ஸ்லேருந்து அம்மா ஒரு ஆள் எங்களோட வீட்டை வந்திருந்தவ. அப்போ அவள் வந்து எனக்கு கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருந்தவ. அதை வந்து நான் வந்து வீடியோவில் ஒன்று காட்டல. அப்போ அது வந்து அவள் பிறகு தான் தந்திருந்தவ. அப்போ அன்றைக்கு நான் எடுத்து நாங்கள் போடுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து அம்மா வந்து ஒரு சாரி உண்டு, அதாவது ஒரு வெள்ளை சாரியோ ஆஷ் கலர் சாரியோ கட்டினா அதுக்கேற்ற மாதிரியே செட்டாகவே அப்படியே கொண்டு வந்து தந்திருந்தவ. தோடு தூக்கின மாதிரி சங்கிலி கச்சேன் மாதிரி கொண்டு வந்து தந்திருந்தவ. அப்போ அது வந்து உண்மைக்குமே அங்கே அது வந்து சரியான விலையான ஒரு பொருளாம், அது வந்து நல்ல குவாலிட்டியான பொருளா. அப்போ அங்கே இருந்த அம்மா என்னோட ஒரு நாளும் கதைக்கவும் இல்லை, எனக்கு என்ன வேணுமென்று கேட்டும் வாங்கையில சர்ப்ரைஸாகவே அங்கேருந்து வாங்கி கொண்டு வந்து எனக்கு கொண்டு வந்து தந்திருந்தவ.
ஓகே இருக்கு என்ன?
அப்போ அதை நான் இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். அதுவும் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ஸில். ஓ, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ லிதியா குட்டி வந்து ஓகே இருக்குது. லிதியா குட்டிக்கு இந்த உடுப்பை நாங்கள் வந்து கலட்ட போகிறோம். ஓகே, அப்போ அவசரமாக லிதியா குட்டி நாளைக்கு நாங்கள் நர்சரிக்கு மிச்சம் எனக்கு வந்து கொண்டு வந்து தந்திருந்தவே நீங்கள் வந்து இதை பயன்படுத்தணும்னு சொல்லி. சரியோ?
ஸோ ஓகே, நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கோ. அதான் நான் சொல்கிறேன்.
அப்போ என்ன கூடாத காரியத்துக்கு பயன்படுத்துறது,
என்ன நல்ல காரியத்துக்கு பயன்
நல்ல காரியத்துக்கு தான் இதை பயன்படுத்துறது. ஓகே, அப்போ இது வந்து இங்க பாருங்க, ஒரு பேக்குக்குள்ள வந்திருக்கு நகை.
பாய்க்கு இல்லையா?
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஸோ
பாக்ஸ் என்ன கிடக்குல்ல என்ன?
பாக்ஸு கட்டு
இன்னும் வரைக்கும் நான் காட்டு இந்த தான் காட்ட போகிறோம். இது வந்து அப்படி ஒரு செட்டாகவே வந்திருக்கு எல்லாமே. முதலாவது வந்து தோடு.
தோடு சூப்பராக இருக்கா?
தோடு
ஆப்பிள் மாதிரி ஒரு இது டிசைனு.
இது வந்து ஒரு ஆஷ் கலர் சாரி. என்ன
உங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு வந்து விளங்குது என்ன உங்களுக்கு என்ன பிடிக்கும்
ஓஹோ நல்லா
என்ன பிடிக்குமன்றது விளங்குது.
எஸ்.
ஆனால் உங்களுக்கு என்ன எனக்கு என்ன பிடிக்கும்ன்றது விளங்குதே இல்லை.
ஏ அது வந்து பொம்பளையோட விருப்பம் வந்து என்ன பிடிச்சிருக்காண்டாவே செய்யணும். உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
பாபம் பொம்பளைகளுக்கு என்ன விருப்பம் அது கட்டாயம் செய்யத்தான் வேணும்.
அது சரி.
அப்போ உங்களோட விருப்பத்தை பார்க்காங்க. இது வந்து நல்ல வடிவான தோடு. நான் ஒரு நாளை போடுவேன். எனக்கு போட விருப்பம், ஆனால் சில நேரத்தில் எனக்கு அது வடிவில்லைன்னு சொன்னால் போட மாட்டேன்.
தாங்க இருக்கா பாப்போம்.
அதான் பிரச்சனை.
நல்ல ஒரு வட்டம் என்ன இந்த இது நல்ல அமைப்பாக இருக்கிறது. போடுங்க போடுவோம். லிதியா போடுவோமே, அப்புறம் போடுவோமா? லிதியா வளர்ந்த அப்புறம் போடலாமா?
இதையாவது போடுவோமா? இல்லை அம்மா போடு.
ஆ லிதியா. ம் ரைட்.
அம்மா ஒரு சாரி ஒன்று கட்டைக்குள்ள போடும். இந்த மாதிரி கிறிஸ்மஸ் பார்ப்போம், ஒரு வெள்ளை சாரிக்கு உடுக்கு கட்ட வடிவம்.
ம் வேற
அடுத்தது அப்படியே செட்டாகவே இருக்குது, வேற ஒன்றுமே போட தேவையில்லை.
வேர்க்குது சாப்பிட.
இது வந்து செயின்.
ஸோ
இது வந்து சொல்லியிருந்தவா, இது வந்து பவுன் தானா. இது வந்து கற்கவே கற்காதம்மா, இவ்வளவு தண்ணி பட்டாலுமா.
ஆ
இது அங்கே வந்து சரியான விலையா தான் தேடி பார்த்து எடுத்தது.
பார்த்தீங்களா, நம்ம உங்களை நேசித்து உங்களுக்கு என்ன பிடிக்குமென்னு தெரிஞ்சு நீங்கள் நல்ல ஒரு இப்படி அழகாக இப்படி நிற்குது சேப்பேன்னு.
பார்த்தீங்கள்?
இது வந்து வேற ஒன்றுமே போட தேவையில்லை நான் தெரியுமா?
வேறொன்றை குறித்து சு நல்ல ஒரு பாக்ஸ் சைன் மாதிரி தான் இருக்கா.
கொழி விடுங்க, கொழி விடுங்க.
பாப்போம்
இது காலுக்கு போடுற இல்லை, இது கைக்கு போடுற.
அப்ப
பாப்போம். இது வயசு லொக்கேஷன் என்ன இப்படி லொக்கேஷன் இது என்ன சைனுக்கு போடணும்.
கரெக்டாக நீங்கள் எனக்கு போட்டு தர ஒன்று நிதியாண்டுக்கு
சொன்னா சரி பாருங்க.
செய்யத்தான் வேணும்.
ஓ
ரைட் வா பாப்பா.
சோதனை வச்சு
இது என்ன சார் எனக்கு வேண்டாம் உங்க விடுங்க.
எனக்கு தரமாட்டேன் போங்க.
ஐயோ
பாப்போம் சூப்பராக இருக்கு.
என்ன
இதெல்லாம் போட்டு கொண்டு போனா பாரு மாக்கள் பார்த்துட்டு இது ஒரு இல்லை நகை நட்டு கிடக்குன்னா நீங்கள் போய் நான் பார்த்துட்டு இது பார்த்தா பவுன் பார்த்தா ஒரு 4-5 பவுன் வரும் போடும்.
அது வடியா இருக்கேன்னு
அவ்வளோ மொத்தமாக கிடக்கும். என்ன பாப்பா நிதியா இது என்ன கை செயினா?
அதான் மொத்தமாக இது வந்து கறக்காத இது. இது வந்து கைச்சி தாங்க ஆமா தாங்க தாங்க
ஆ காட்டு காட்டும். இது அதுதான் அம்மா கட்டி காட்டுறாங்க. அம்பளை தாங்க அச்சா அம்பளை. அது தரும் அது தரும் அது தங்கம் அது சொல்லும்.
தாங்க தாங்க அச்சா. இது வந்து கைச்செயின்.
ம் பாருங்க அம்மா அந்த கையில் கட்டுனா வடிவாக இருக்குமா. அப்புறம் அம்மா லிதியாவுக்கு கட்டி விடுவா என்ன? அம்மாடையெல்லாம் லிதியாவுக்கு சொந்தம், அப்பாடையெல்லாம் அம்மாவுக்கு சொந்தம்.
இது போட்டு இப்படி கொழி விடுங்க. இது அந்த வயசு தான் நல்லா கிடக்கு.
ஓ
அடிச்சு போடுவேன்.
இப்போ நிதியா வந்து என்ன அப்படி இப்படி வலிக்க என்னண்டாலும் தனக்கு தான் முதலிடம் எதிர்பார்க்குறா.
ம்
லிதியா பிள்ளைக்கு தான் கட்டுங்க.
இதே இப்போ கட்டு வேர்க்குதான் வேர்க்கு வேர்க்குது இல்லை ஒரு பக்கம்.
என்ன ரேஸ் கோல் வந்து நினைக்கிறீங்க? பொறுமை இல்லை இந்த பக்கங்களுக்கு.
ஆ விடுங்க லிதியா
இதை விடுங்க.
சரி விடுங்க அப்படி இருக்கட்டும். ரைட் அடையில கொள்வியா பாப்போமா. வடிவான பிரேஸ்லெட் சூப்பர் பார்த்தீங்களா?
நல்லா இருக்கல.
ம்
இங்கே போட்டப்பா.
இது எப்படி இருக்கம்மா அது?
பார்த்து நான் கடவுள்கிட்ட எல்லாம் ஆண்டவரே என் தேவைகளை சந்திக்கும் ஆண்டவர்கிட்ட விசுவாசிக்கு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறார். உங்களுக்கு இப்படி எல்லாம் விருப்பங்கள்லாம் நல்லது.
என்ன என்னன்னு சொன்னவா நீங்க ஏன் வீடியோ போனால் தோடெல்லாம் மாறி மாறி போடுவோம்.
கர்த்தருக்கு
என்னமே நிறைய பேர் சொல்றேன், ஒரு நாள் போடுவேன் பிறகு விட்டுடுவேன்.
ஏன் நேசிக்கணும்.
நேசிக்கணுமே, ஒரு நாள் செய்வேன் நான் சொல்லிடுவேன் பிறகு விட்டுருவேன்.
இப்போ என்ன கண்டா கூட நேரம் வராது. இப்போ நான் வேலை கடையில் ஓடி திரியணும், வேலையை அப்படி ஓடி திரியணும்.
காட்டுங்க. அப்படி நேரம் இல்லையா?
இப்போ என்னுடைய மைண்ட் சிந்தனை வந்து இப்போ நான் கடைக்கு போவேன்.
வடிவா இருக்கும் எனக்கு தெரியாது அப்படி எனக்குள்ளே ஒரு இதை போட்டு செய்யுது.
வடிவாக இருக்கும். நாங்கள் எங்களை குறைச்சி எண்ணக்கூடாது. அழகானவர் உங்களுடைய அழகும், உங்களுடைய அழகு சூப்பர் அழகு.
வடிவா இருக்குமோ தெரியாது. என் பெரிய முகம், என் பெரிய முகம் தானே. அப்ப தோடு தான் வடி வந்துட்டு இதை தூக்கி போடும்.
இங்கே பாதி.
அச்சா அச்சா, என்ன செய்யுங்க? இந்த இந்த பவுனை காட்டுங்க, நம்ம இந்த பவுனை காட்டுங்க.
சரி தாங்கோ, அவனை காட்டியாச்சு. ஒரிஜினல் கோல்டு, பிரான்ஸ்லேருந்து வந்த ஒரிஜினல் கோல்டு.
ஒரிஜினல் கோல்டு அப்படி இருக்கன்னு பார்த்தீங்களோ? ஏ கவனமா வைக்கணுமே. மின்னு தானே
சரி ஓகே, இப்போ நேரம் போய் வந்து வந்துருக்கு. நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம் எழுதியா?
முடிச்சு கொள்ளுவோமோ?
ஓகே, இன்றைய நாள் சந்தோஷம், இன்றைய நாள் சனி.
அப்ப உங்களுக்கு நான் வந்து சர்ப்ரைஸாக தான் காட்டிக்கிறேன். எப்படி இருக்கு?
ஓ ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறப்படுது இன்றைக்கு, அது சந்தோஷம் தானே. எனக்கு வந்து அந்த என்ன எனக்கு வந்து டென்ஷன் இல்லை தானே. அது இது வேணும் அப்புறம் கடைக்கு போய் திடீரெண்டு போயிட்டு அது என்றால் எனக்கு வந்து கடையில் போய் காசு கொடுத்தேன், கொஞ்சம் நிறைய காசு கொடுத்து இந்த பித்தளை நகை எல்லாமேன்றது வந்து பிடிக்காது. என்னுடைய ஏன் சும்மா வேஸ்ட் பண்ணுவான்ன்றதான். அதனால் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்ல ஒரிஜினலாக அந்த அம்மா உங்களுக்கு வேண்டி தந்திருக்கிறான்னு நல்ல தானே. இப்போ எங்கட இங்கே உழைப்புகளுக்கு அதை அணியாமல் அதை கொடுத்து வேண்டாம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் வேண்டதே இல்லைன்னு. ஆனால் இது வந்து உங்களுக்கு நல்ல ஓ சில நேரங்களில் அந்த சாரிகளுக்கு அப்படி இப்படி மச்சி இல்லைன்னா முந்தி ஸ்டார்டில்
நான் எல்லாம் அதெல்லாம் செலவழிக்கிறேன் உங்களுக்கு. என்ன முந்தி தான் வந்து ஒரு அப்பைக்கு எனக்கு ஒரு 20 வயசு வரும்னு நினைக்கிறேன். 20, 19, 21 வயசு வரைக்கும். அப்பைக்குள்ள வந்து நான் வந்து தாலி குடிமை கட்டையில் என்ன ஸ்டார்ட் தானே. அப்போ எங்கள்கிட்ட அந்த வசதி இல்லை. அப்போ இங்கே கல்யாண வீட்டுக்கு சொன்னாலே என்ன செய்யறது? என்ன
இல்லை இல்லைன்னு சொல்கிறத நிப்பாட்டணும்னு சொன்னேன் நான்.
இல்லைங்க தாலி கொடி கட்டையிலன்னு சொல்றேன். அப்போ அந்த நேரம் வந்து இப்படித்தான் சாரி எடுத்து அதுக்கேற்ற மாதிரியே போய் கடையில் எடுத்துட்டு வர்றது.
இதுக்கு
எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொன்னால் சாரியிலேருந்து அந்த நகையெல்லாம் வந்து செட்டாகவே எடுத்து தான் நீட்டாக தான் போகிறது.
இல்லையா சும்மா
குறைவாக எடுத்து போகிறது இல்லை, அப்படித்தான் நீட்டாக தான் போகிறது. இப்போ வந்து அதுவெல்லாம் நாட்டம் இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு கனடாலேருந்து ஒரு லோவியக்கான்னு சொல்லி அவள் வந்து நல்ல பழக்கம் என்ன, அவள் வந்து எனக்கு நிறைய கோல்டெல்லாம் அனுப்பியிருந்தவ என்ன.
முதல் அனுப்பி இந்த லிதியாவுக்கு காப்புகள் எல்லாமே என்ன
இறுதியாக எனக்கு எல்லாமே தேவையான அளவு சிமிக்கி பதக்கம் மாதிரி இது எல்லாமே அனுப்பியிருந்தவ.
அப்பா தலித்துட்டா
அப்போ அதுதான் நான் கூட பாவிக்கிறேன் நான்.
ம் ம்
தலித்துட்டா வள
அப்போ அதால் வந்து எனக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை வாரையில்
வராதான்.
எது
ம் ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
உண்மைக்குமே இப்படியான உறவுகளை நேசித்து செய்கிற ஒரு உதவிக்குமே நன்றி. என்ன சந்தோஷம்.
ம்
ஓகே, அப்போ முடிச்சுக்கணும் எழுதியா குட்டி?
வேணாம்.
அப்போ உங்களுக்கு இதை வச்சுப்பா உங்களுக்கு கட்சி
வேண்டாம் அம்மா, வேண்டாம் எனக்கு தானே.
குட்டிங்க இல்லைங்க, இது இந்த மொத்தத்தை நான் கலந்து போடுறது.
ஓ கொத்த முடியாது.
சரியா, அம்மா நேசிச்சு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன்.
எனக்கு போட்டு பாபு.
உங்களுக்கு போட்டு விடுறதோ லிதியான விருப்பத்தை எங்க எடுப்பாங்க. இந்த லிதியா குட்டி நகையை பாருங்க. ஓடியா. ஓ my God, லிதியாக்கு மழைவா இருக்குதுங்க. லிதியா என்ன யோசிக்கிறீங்க நீங்க?
இல்லை, என்னட்ட வந்து ஒரு என்னட்ட எனக்கண்டு ஒரு சொந்தமாக ஒரு பொருள் இருந்தால் நான் அதை போட்டு காட்டி வெளியால் கூட போட்டுக்கொண்டு திரிவேன். ஒரு சில நேரங்களில் யாரும் வந்து அப்படி தான் அந்த ஒரு ஃபங்க்ஷன் டைமில் போய் இந்த நகையை வேண்டி மாறி போட்டுட்டு அதை போட்டு காட்டி கொண்டு போகிறது இதெல்லாம் வந்து எனக்கு மேலே பிடிக்காது. அதே போல் ஒரு வாகனமாக இருந்தால் கூட தான் எனக்கண்டு ஒரு சொந்தமாக ஒரு என்னுடைய பேரில் வந்துட்டுண்டா ஒரு வாகனம் கூட அதை நான் வந்து இது என்னுடைய வாகனம் என்று மக்களோட நான் ஷேர் பண்ணி கொள்ளுவேன். அப்படி தான் என்னுடைய கொள்கைகள். எல்லாரும் அதை புரிஞ்சு கொள்வீங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். என்ன சரியா, நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே. ஆ ஓகே, இந்த நாள் கூடிய சந்தோஷத்தோட நாங்கள் இன்றைய நாள் வந்து கரெக்டுங்க முடியும்.
ஓ வாட போருங்க, லேசில் கலட்டு போடாதமே. ஓகே, அப்போ இன்றைக்கி நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். லிதியா குட்டி வைங்க.
மைக்கா போறாங்க.
ஓகே, இந்த வீடியோ பற்றில கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.